இந்த நான்கு அறிகுறிகள் இருக்கா? அப்படி இருந்ததுன்னா உங்க உடம்புல வைட்டமின் டி குறைபாடு இருக்கு அப்படின்னு அர்த்தம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். சூரிய ஒளி வைட்டமின்னு சொல்லப்படுற வைட்டமின் டி குறைபாடு இன்னைக்கு நிறைய பேருக்கு இருக்கு. அதோட அறிகுறிகள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். எலும்பு மற்றும் தசை வலி, போன் மற்றும் மசில் பெயின். குறிப்பாக முதுகுல, மூட்டுகள்ல தொடர்ந்து வலி இருந்தா அது வைட்டமின் டி குறைபாடா இருக்கலாம். அதிகமான சோர்வு, நல்லா தூங்கிய பிறகும் நாள் முழுக்க ரொம்ப சோர்வா உணர்றது. மூன்றாவது, அடிக்கடி நோய்வாய்ப்படுதல், getting sick often. Vitamin D நோய் எதிர்ப்பு சக்திக்கு ரொம்ப முக்கியம். இது குறையும் போது அடிக்கடி சளி, காய்ச்சல் வரும். நான்காவது, முடி உதிர்தல். கடுமையான முடி உதிர்வும் வைட்டமின் டி குறைபாட்டோட ஒரு முக்கிய அறிகுறி தான். தினமும் கொஞ்ச நேரம் காலையில வெயில்ல நிக்கிறது ரொம்ப நல்லது. இந்த அறிகுறிகள் இருந்தா டாக்டரை உடனே அணுகி பரிசோதனை செஞ்சுக்கோங்க. ஆரோக்கியமா இருங்க.